Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். New city, new life, trust God like Abraham. பழகியதையெல்லாம் விட்டுட்டீங்களா? அவர் உங்களை அழைக்கிறார். ஆதியாகமம் 12:1. அப்போது கர்த்தர் ஆபிரகாமிடம், உன் தேசத்தையும் உன் குலத்தையும் உன் தந்தையின் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு செல் என்றார். ஒருத்தர் புதுசா வேலைக்காக வேற ஒரு ஊருக்கு போறாங்க. இல்ல ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு தன் மாமனார் வீட்டுக்கு கிளம்புறாங்க. எல்லாமே புதுசு, முகங்கள் புதுசு, ஆனா பயம் மட்டும் பழசு. ஆபிரகாம தேவன் அழைச்சப்போ அவர் எதுவும் கேட்காம பழகியது எல்லாம் விட்டுட்டு கிளம்பினாரு. அவர் கேள்வி கேட்டதே இல்ல. எங்க கூப்பிடுறீங்க, என்ன நடக்கும்? அவர் கேட்டதெல்லாம் யார் அழைக்கிறாங்க? அந்த ஒரே கேள்விக்கு பதில் தெரிஞ்சா போதும். சம்டைம்ஸ் ஏன் விட்டு போகணும்னு புரியாம போகலாம். ஆனா தேவனின் அழைப்பு ஸ்டார்ட்ஸ் வித் சரண்டர். இன்னைக்கு நீங்க ஏதாவது புதிய டிராவல் ஆரம்பிக்கிறீங்கன்னா அது new city, new marriage life, new position, என்னவாக இருந்தாலும் சொல்லிட்டே இருங்க, அவர் என்ன அழைக்கிறாரு. அவரோட அழைப்புக்கு ஒரு எஸ் சொன்னா போதும், மீதி பாதிய அவரே ரெடி பண்ணுவாரு. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். ஃபெய்த்தோட எடுக்கலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.